போதிய பேராசிரியர்கள், வகுப்பறை இல்லை என கூறி மதுரை காமராஜர் பல்கலைக்கழக உறுப்பு கல்லூரியில் சமூகவியல் துறையில் நிறுத்தப்பட்ட மாணவர் சேர்க்கையை மீண்டும் தொடங்க கோரி இந்திய மாணவர் சங்கத்தினர் மதுரை மாவட்ட ஆட்சியரிடம் கோரிக்கை மனு.
காமராஜர் பல்கலைக்கழக உறுப்பு கல்லூரி அழகர்கோயில் காலேஜ்னு வரும். காலேஜை வந்து சோஷியாலஜி டிபார்ட்மெண்ட் வந்து தொடர்ந்து செயல்பட்டு இருந்துச்சு. ஆனால் இந்த ஆண்டு என்ன தெரியல, திடீர்னு வந்து சோஷியாலஜி டிபார்ட்மெண்ட் வந்து நிப்பாட்டி வச்சிட்டாங்க. அட்மிஷனும் வந்து போகிறதில்ல. எதுக்கு அப்படின்றத மாணவர் தரப்புலேருந்து கேள்வி கேட்கும்போது அவங்களோட நிர்வாகத்தோடைய பதில் என்னவா இருக்குது அப்படின்னா, ஆசிரியர்கள் பற்றாக்குறையாக இருக்குது, கிளாஸ் ரூம்ஸ் இல்லை அப்படின்றத சொல்கிறாங்க. ஆனால் அங்கே வந்து எக்ஸ்ட்ரா கிளாஸஸ் நிறையாவே இருக்குது. நாங்கள் பார்க்க வச்சு அங்கே வந்து கிளாஸ் ஃபேக்கல்ட்டிஸுமே அவைலபிளாக இருக்காங்க. ஆனால் வந்து சில முன்னாடி இந்த பிரின்சிபலோடைய டிபார்ட்மெண்ட் ஸ்டார்ட் பண்ண டிபார்ட்மெண்ட் காரணத்தால அவங்களோட பாலிட்டிக்ஸை வெளியே அனுப்பிட்டாங்க. அதை ஒரு ரீசனாக சொல்லி அவங்க வந்து இந்த டிபார்ட்மெண்ட் வந்து இப்போ நிப்பாட்டி வச்சிட்டாங்க. இதனால் அட்மிஷன் போட்டவங்களுக்குமே வந்து அவங்க வெளியேட்டாங்க அப்படின்றது தான். இது இப்போ இருக்கிற ஸ்டூடெண்ட்ஸுக்குமே சில ஃபேக்கல்ட்டிஸ் வந்து வரதில்லை. இந்த மாதிரி இப்போ கோரிக்கையை வச்சு நீங்கள் வந்து கலெக்டர் ஆஃபீஸ் வந்து இந்திய மாணவர் சார்பாக நம்ம வந்து மனு கொடுத்துருக்கோம். சார் வந்து தலையிறேன்னு சொல்லியிருக்காங்க.
இல்லை, வேறு எதுவும் பாதிப்பு இருக்குதா உங்களுக்கு?
ஆமாம், ஸ்டூடெண்ட்ஸ் வந்து இப்போ திடீர்னு ஒரு டிபார்ட்மெண்ட் நிப்பாட்டாங்க அப்படின்னா இப்போ அட்மிஷன் போட்ட ஸ்டூடெண்ட்ஸோடைய நிலைமை என்ன, யார் இருக்கிற ஸ்டூடெண்ட்ஸோடைய நிலைமை என்னன்னு இருக்குல்ல. இப்போ ஃபேக்கல்ட்டிஸ் வந்து அவைலபிளாக இருக்கிறாங்கன்னா இப்போ அவங்க அப்படியே வராங்க. இந்த ஃபேக்கல்ட்டிஸ் வச்சு அந்த ஸ்டூடெண்ட்ஸுக்குமே வந்து கிளாஸ் இருக்கலாம். ஆனால் இப்போ அந்த இது இல்லாமல் லேக் ஆகிட்டே இருக்குது கிளாஸில் ஃபேக்கல்ட்டிஸோடைய ஸ்ட்ரென்த்துமே அப்படின்னு.
இப்போ யார் யார்கிட்டலாம் மனு கொடுத்துருக்கீங்க?
ஸோ முன்னாடி வந்து போன மந்த் வந்து முன்னாடி இருந்த நம்முடைய மேடம் சங்கீதா மேடம் கொடுத்துருக்கோம், ஜேடி சிஎம் சார் எல்லாரும் போட்டிருக்கோம். சார் சார் இப்போ நியூவாக சார்னால மறுபடியும் சாருக்கு வந்து ஒரு நாங்கள் வந்து பெட்டிஷன் கொடுத்துருக்கோம் அப்படின்றதான்.
ரைட்.
ஆல்ரெடி அந்த டிபார்ட்மெண்ட்டில் இருக்கிற ஸ்டூடெண்ட்ஸ் படி வர்றாங்களா? அவங்களும்
அவங்க தான் இவங்க.
இருக்காங்க. இவங்க எல்லாமே வந்து இந்த ஸ்டூடெண்ட்ஸ் தான் அவங்க எல்லாமே.
நாங்கள் தான் அப்படியா? இப்போ அவங்க கிளாஸ் இல்லாமல் தான் இருக்கிறாங்களா?
இல்லை, அவங்களுக்கு கிளாஸ்
ஆமாம், இல்லை அவங்க கிளாஸ் இருக்காங்க.
ம்.
கிளாஸ் அட்மிஷன் நிப்பாட்டாங்க திடீர்னு.
ஃபஸ்ட் இயர் இப்போ அட்மிஷன் ஃபஸ்ட்டு ஆரம்பிச்சு.
காரணம் வந்து திடீர்னு சொல்கிறாங்க. இப்போ கிளாஸ் படிச்சுட்டு இருக்காங்க.
இல்லை, இப்போ டீச்சர்ஸ் இல்லைன்னு சொல்கிறாங்க, இது இல்லைன்னு சொல்கிறாங்க.
ஆனால் ஃபேக்கல்ட்டிஸ் வராங்க. ஆமாம், அதான் இல்லைன்னு சொல்கிறாங்க. ஆனால் ஃபேக்கல்ட்டிஸ் வராங்க. அந்த ஃபேக்கல்ட்டிஸ் வச்சு எடுக்கலாம்.
ம்.
ஆனால் அது எடுக்காமல் திடீர்னு ஒரு ஏதோ ஒரு பாலிடிக்ஸ் ரீசன் சொல்லி அவங்க வந்து நிப்பாட்டுறாங்க அப்படின்னு சொல்கிறாங்க.
இது என்ன காரணம்னு நினைக்கிறீங்க?
அதான் முன்னாடி இருந்த ஒரு பிரின்சிபல் சார் இருந்தார். அவர் தான் வந்து இந்த டிபார்ட்மெண்ட்டை ஸ்டார்ட் பண்ணார். அவர் ஏதோ ஒரு பாலிடிக்ஸ்னால அந்த உள்ள விவகாரத்தால் அவர் வந்து வெளியே இருந்தாங்கன்றதுனால அந்த காரணம் இவர் ஸ்டார்ட் பண்ணதால இப்போ இருக்கிற பிரின்சிபல் வந்து அதை நான் ஸ்டாப் பண்ணிச்சிட்டாரு.
ஓ, அவர் ஸ்டார்ட் பண்ண அந்த இதனால இதை நிப்பாட்டுறாங்க இப்போ.
ஆமாம், நிப்பாட்டிட்டாங்க. இதுதான் ரீசனாக அவங்க சொல்கிறாங்க.
வேறு எந்த டிபார்ட்மெண்ட்டாக அவர் ஸ்டார்ட் பண்ணாரா?
இல்லை, இப்போதைக்கு இந்த டிபார்ட்மெண்ட் தான் இப்போ பிரச்சனை ஆகிட்டு இருக்குது. மற்ற டிபார்ட்மெண்ட் எதுவுமே இல்லை.
இல்லை. சரி,
இதுதான்.
ரைட். பேர்?
உங்கள் பேர் சொல்லுங்கள்.
என்னோட பேர் டிஎன் ஜஸ்டின், இந்திய மாணவர் சங்கம் மதுரை மாநகர மாவட்ட தலைவர்.